ஓட்டம்னா எனக்கு தெரியும். ஆட்டோ ஓடி வந்தேன்.
வேற ஏன் இப்படி நாங்க ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ ஒன்று செய்ய போறோம். சாமான் வேணியம் தானே. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோ ஒரு புதுவிதமான வீடியோவை தான் இருக்க போகுது. அப்படி என்ன புதுவிதம்ண்டா, சக்தி வள வளமையா எனக்கு சர்ப்ரைஸ் தாரவர், அது மாதிரி நான் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு கொடுக்க போறேன். அது அவருக்கு தெரியாது. அந்த ஒரு சின்ன காணொலியா தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை நான் பதிவு செய்து உங்களுக்காக காட்ட போறேன். என்ன சர்ப்ரைஸ்ன்றதை நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்ப நாங்க எங்க வந்திருக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல இருக்கிற காகில்ஸ் அந்த ஸ்கொயருக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன், நாங்க ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ ஒன்று செய்ய போறோம்னு. அதுக்கு தான் வந்திருக்கிறேன். சக்தி கொண்டு வாங்க போறேன். என்ன வாங்க போறோம், இங்கதான் வாங்க போறோம். என்ன வாங்க போறோம்ன்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். தம்பி நானும் தான் வந்த நாங்க. தம்பி சொல்லுங்க, என்ன வேண்ட போறோம்?
அது
தம்பி சொல்லடா.
நான் ஆட்டோ ஆட்டோ ஓடுறேன். ஆட்டோ ஓட்டம்னா எனக்கு தெரியும். ஆட்டோ ஓடி வந்தேன்.
வேற ஏன் இப்படி சொல்றாருன்னா, நாங்க சக்திக்கு ஒரு கொஞ்சம் விலை மதிப்பு உயர்ந்த ஒரு பொருளை தான் வேண்ட போறோம்.
ம்.
அப்ப அவர் அதுல இருந்து தான் தப்பிக்கிறதுக்கு அப்படி சொல்றார். என்ன பண்ண போறோம் சொல்லு மேன்.
இது என்ன கடை இங்கே? இங்கே என்ன திறந்த ரோட்டை வாரது? ஃபோன் கடைக்கு ஃபோன் வாங்க தானே வாரது.
இவர் தான் அந்த என்ன சேனல் உங்களோட பேர்?
யா பிரதர்.
ஜால் பிரதர்ஸ் யூடியூப் சேனல். அதுக்கு இவர் ஒரு அங்கத்தவரா இருக்கிற.
ஏ டைம் இல்லை.
ஏன் நீங்க போடுறீல? இப்படி சொல்லக்கூடாது, பொறுப்பில்லாம இருக்கக்கூடாது.
ம் சரி.
யூடியூப்புக்கு வந்த பிறகு நாங்களே சக்திக்கு ஃபோன் தான் பண்ண போறோம். என்ன அவர்கிட்ட ஃபோன் உடைஞ்சிட்டுது.
ம்.
அவர் அந்த பட்டின் ஃபோனோட தான் திரியிறார். அப்ப நான் இன்றைக்கு தம்பி தம்பி சர்ப்ரைஸ்,
எங்களோட வீட்டை சமைக்கிறே இல்லை, வீட்டை கஷ்டம். ஆ
தம்பி நானும் சர்ப்ரைஸா வேண்ட போறோம். என்னடா என்ன ஃபோன் பண்ண போறோம்ன்றத பார்ப்போம்.
ஆ ஓகே. உடைச்சலாம், இது உடைச்சல்.
பார்க்கல அதை. தம்பி என்ன கலர் எடுக்க போறானே?
அப்பம் நேரம் கட்ட வீடியோ கால் எடுத்தோம்.
என்ன ஃபோன் இது தம்பி? S twenty
Five ultra five ultra. இப்போ என்ன கலர் எடுக்க போறாங்க சொல்? பிளாக் அது பார்த்தெல்லாம் எடுக்கல, உடுப்பு இல்லை.
பார்த்தா தானே இருக்காது.
ஒரு நாங்கள் காட்டுறோம்.
ஓகே, அப்படியா? சரி, நாங்கள் பார்த்து எடுப்போம்.
நான் நான் துறக்கிறது என்னம்மா என்ன வாரண்டி இது வாங்க?
சிக்ஸ் மந்த் வாரண்டி தான்.
Twenty four.
Okay,
ம். அப்படியே பிடிக்காம காட்டிங்கன்னா கீழே தான் கிடக்கும். எப்படி உங்களோட ஃபர்ஸ்ட் லுக்?
இது கீழே பிடிச்சி குவிக்கிறேன். எப்படி டிஸ்பிளே? நீங்கள் இந்த யூடியூப் வீடியோ பெருசாக பார்க்குறோம். ஓகே ஓகே அண்ணா நிப்பாடுறோம்.
ம் ம்
ஆ இல்லைங்க, இருக்கா போடுறா அப்படி. சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓகே.
ஃபோன் வாங்கிட்டோம் சக்திக்கு. எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா தான் வாங்கியிருக்கிறோம். போக போக சக்தி அடிச்சு தான் கலைக்கிறாரோ தெரியாதுண்டைக்கு. பாப்போம், நானும் தம்பியும் தான் கொண்டு போய் கொடுக்க போறோம். குடுக்கல உங்களுக்கு காட்டுறோம். எவ்வளவுடா ஃபோன்?
ரெண்டு
ரெண்டு எழு ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் இந்த S twenty five ultra. Okay வாங்க. ஓகே, நான் இப்போ வீட்டை வந்துட்டேன். சக்தி வீட்டை தான் நிற்கிறார். நாங்கள் போய் ஆ ஆட்டோ துராச்சு கொண்டு இருக்கிறார் சக்தி. பாருங்க சக்தி ஒரு சாமான் பேசுவீங்களே, ஒரு சாமான் வேணியம் தானே.
என்ன
ஏன் என்னன்னு கேக்குறீங்க?
போன் ஏன் பண்ணு
ஒரு சாமான் வேணா இருந்தாங்க.
ஏன் பண்ணு
ஏன் போன் பண்றவ?
நீல உடைச்சது இந்த போன். நான் வீடியோ வீடியோ எடுத்தா வீடியோல சொல்ல போன் நீ தான் உடைச்சேன்.
எங்க நானே போட்டு உடைச்சேன்.
உடைச்சு போட்டு வேண்டியதா நீ தான் உடைச்சேன்.
நான் எங்க உடைச்சேன்? நான் நீங்க எல்லாம் உடைச்ச, நீங்க கவனம் இல்லாம.
அது சரி. எவ்வளவு
அஞ்சு ரூபா.
காசு வச்சேன்
வாங்க அதுல இருந்து கதைப்போம் வாங்க. என்ன போனுன்னு பார்த்த நீங்களே?
நான் அன்றைக்கு அன்றைக்கு நீ ஒரு ரெண்டு கிழமை முதல் கேட்டேன், நீ உங்களுக்கு என்ன போன் விருப்பம்னு சொல்லி. என்ன அப்பவே நான் யோசிச்சேன், நான் என்னத்துக்கு நீ கேட்கிறான்னு சொல்லி.
ஓ
இப்ப அப்ப பிளான் பண்ணி தானே போன் உடைக்க வச்ச உடைய வச்ச நீ.
இல்ல, உங்களோட போன் வந்து டிஸ்பிளே போயிருந்ததல்லோ, டிஸ்பிளே வேலை செய்யறீங்களோ உங்களோட போன்.
ஆ ம்
அப்ப நானும் வேலனும் பிளான் பண்ணினாங்கள் போன் வேண்டுவோம்ண்டு. நான் வேலன்ட்ட கேட்டேன், நான் என்ன விலையாலண்டு.
ஆ ம்
அப்ப வேலன் சொன்னான் இப்படி ஒரு லட்சத்துக்கும் இருக்கு ஐம்பதாயிரத்துக்கும் ஒரு நல்ல போன் வேண்டலாமண்டு.
ம்
நாங்க அப்ப வேண்டோம், நான் ஐம்பதாயிரத்து வேண்டுவோம்னு வலிக்கிட்டேன் நான். பிறகுதான் யோசனை, உங்களுக்கு இந்த போன் விருப்பம் எனக்கு தெரியும், இந்த போன் வேண்டணும் வேண்டணும்னு சொன்னீங்களல்ல.
நான் சொல்லல, நான் விருப்பம். நான் போன் எல்லாம் விழா கொடுத்து விழா போன் பண்ணேன். எனக்கு நார்மல் போனே காணும் எங்களை காணையில.
பிறகு சக்தி இப்ப போன் உடைஞ்சதுல இருந்து இந்த போன் தான் வச்சுக்கிறேன்.
கேசியா தான் உதய வச்சவா. கேசியா சதி திட்டங்கள் அது விழுந்து உடைஞ்சி போச்சு, நொறுங்கி போச்சு போன்.
சக்தி தான் கவனம் இல்லாம விழுத்தி உடைச்சவர். பிறகு நான் யோசன்
இல்ல அது என்னன்னு கேட்டியா? நீங்க எனக்கு போன் கேட்ட, நீங்க உங்களுக்கு என்ன போன் விருப்பம்னு கேட்ட நீங்க ரெண்டு நாள்ல போன் முடைஞ்சு போச்சு. அது என்னன்னு
அதுதான் எனக்கும் தெரியல, அதேதான் அமைஞ்சிட்டு சரி எல்லாத்துலயும் ஒரு நன்மை இருக்குன்னு
சரி அதை விடுங்க. எவ்வளவு காசு?
எடுத்து என்ன போனன்னு முதல்
காசு எவ்வளவு? எனக்கு அதுகள் தெரிஞ்சாகணும் பட்ஜெட்.
அது ஏன் உங்களுக்கு ஒரு ஆள் கிஃப்ட் பண்ணிக்க அதெல்லாம் கேட்கப்படா.
எனக்கு அது செலவு எவ்வளவு? என்ன
சக்திக்கு நான் என்ன கிஃப்ட் பண்ணி கொடுத்தாலும் சண்டை தான் பிடிப்பேன் கடைசியில.
ஆ எவ்வளவு நீங்க
என்னன்னு என்ன போன் இது? என்ன?
டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா கடைசியா வந்து போன் இல்லை.
ஆ ஆ அஞ்சு ரூபா.
என்ன விலை கேச்சியா? என்ன விலை முதல்ல சொல்லு கேச்சியா. இந்த போன் ஏன்னா பயன் கேச்சியா உள்ள உடனே போன் வச்சிருக்க விழுந்து விட நான் மூடத்தனமா பாவிப்பேன்.
சக்தி ஏ என்ன பேசுவீங்க விழுத்தி உடைக்கிறது?
பொம்பளை பிள்ளைகள் கவனமா சொப்டா இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைகள் கடுமையா இருக்கிறார்கள்.
அது ஏன் பொம்பளை பிள்ளை அப்படி? அந்த இந்த கதை.
கேச்சியா என்ன விலை முதல் போன சொல்லு, என்ன விலை? என்ன
ரெண்டு லட்சத்தி
ரெண்டு லட்சத்தி
அறுபத்தஞ்சு.
இந்த பேங்க்ல நேற்று அறுபதாயிரம் ரூபாய் கார்டு வெட்டினாரு, காசு வெட்டினாரு, அறுபதாயிரம் ரூபாய் வெட்டினாரு. நான் கேட்டுறேன் அவனை தேன் வெட்டினா மருந்து வேண்டாம்னு சொன்னீங்கல்லோ, மருந்து வேண்டாம்னு சொன்னீங்கல்லோ.
என்ன மறந்து வேண்டவே இல்லை நான் இன்னும்.
இப்ப மிச்சம் ரெண்டு லட்சம் உண்டு.
அதென்ன காசு நான் உழைச்ச நான்.
ஆறு
இப்ப என்ன உங்களுக்கு சந்தோஷம் இல்லையோ நான் வேண்டி தந்தது?
சந்தோஷம் தான் கேஜி. அதுக்காக நாங்க பட்ஜெட் இவ்வளவு காசு செலவழிக்கிறது
எனக்கு எனக்கு ஆசை இப்ப சக்தியின் ஃப்ரெண்ட்ஸ் சக்தியோட சேர்ற ஆக்கள் எல்லாம் நல்ல போன் வேண்டுவினம்.
கேஜியா அது தேவையில்லா கதை, அது தேவையில்லா கதை. இப்ப எங்களுக்கு காசே பெரிய இடி இடிபாட்டுல இருக்கு.
இடிபாடெல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா போன் தான் வேண்ட வலிக்கிட்டேன் நான். பிறகு யோசிச்சேன் கொஞ்சம்
படம் படம் தேவை இது.
அப்படி இல்லை சக்தி, கொஞ்சம் காசை கூட போட்டு வேணா நல்ல போன் வேண்டலாம் தானே.
சரி, நல்ல விஷயம். எனக்கு நீங்க வேற ஏதாவது போன் பண்ணிருந்தா ஆக கடுப்பா இருப்பேன். இந்த போன் வழியா நான் சந்தோஷப்படுறேன். நன்றி, thank you.
நான் ஏன் இந்த போன் வேணினான் தெரியுமோ? ஓபன் பண்றதெல்லாம் ஒரு இதுல பண்ண வேணும் எங்க.
அப்படி நான் திருப்பி வீடியோ நிப்பாட்டிடுறேன்.
இப்ப நான் வேண்டி தந்ததுக்கு நான் பேச்சு தானே சக்தி தாரீங்க.
இந்த போனண்டபடியா நான் உங்களை பேசல ஏற்றுக்கொள்றேன்.
ம்
இதே வேற ஏதாவது போன் பண்ணிருந்தீங்கன்னா பேசியிருப்பேன்.
ம்
ஏன்னா இது ஓகே, வேல்யூட்டான போன் தான்.
நல்ல வீடியோ நாங்க நீ இதுல எடுப்போம் என்ன?
நல்ல எங்களுக்கு தேவை வீடியோ எடுக்க. ஏன்னா ஐபோனை விட இதுல வீடியோ எடுக்கலாம், நல்ல கிளியரா இருக்கும்.
நல்ல ம்
அப்ப தொழில் சம்பந்தமா இதை நான் ஏற்றுக்கொள்றேன்.
ம் நான் ஏன் வேண்டினானண்டா சக்தி இது வரைக்கும் புதுசா போன் வேண்டி பாவிச்சதே இல்லைன்னு.
ஏன்னா எனக்கு அப்படி விருப்பம் இல்லை. எனக்கு இப்ப இது கூட எனக்கு ஒரு பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே.
எனக்கு சக்திக்கு நான் கவர் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன்.
இது கவரெல்லாம் ஓகே ஓகே.
ஓ வேண்டி அந்த நான் எனக்கு சக்திக்கு ஒட்டிட்டேன்.
டெம்பர் டெம்பர் சரி, உங்க போன்ல டெம்பர் உடைஞ்சிருந்து ஓட்டி போட்டீங்க.
இல்ல நேற்று ஒட்ட தான் நினைச்சேன் நான், காசு பத்தாது. அப்ப சரி இத வேண்டுவோம்.
கடன் வேண்டி.
எனக்கு சக்தி உண்மையா சக்திக்கு எதுவும் தேவைன்னா நான் என்ன செய்வேன் உண்மையா.
ஆ ஆ சரி சரி சரி.
சக்திக்கு புதுசாரு போன் பண்ணி கொடுக்கணும் எனக்கு என்ன நாள் ஆசை.
போறோம் இந்த காசை கொடுக்கறது
ஆனா முதல்ல ஒருக்கா வேண்டி கொடுத்த நான் சக்தி அது பாவிக்கல, ஞாபகம் இருக்கோ எனக்கு.
அப்படி அதுதான் அது நான் தெரியும் எனக்கு. அப்படி போனது எல்லாம் வேண்டாம் விருப்பம் இல்லை.
நான் வர வர தம்பி தம்பி சொல்றான் உனக்கு உன்னைக்கு தும்பு தடியால தான் போல போகுது. நானும் தம்பியும் பயந்தோண்டே வந்த நாங்க.
இல்ல இந்த போன் என்றபடியா ஓகே. இது ஏன்டா இது தேவை எங்களுக்கு கட்டாயம் அந்த பயன்பாட்டு தேவை என்றபடியா நான் ஏற்றுக்கொள்ளேன்.
உம்
இதே நீங்க வேற ஏதாவது வேண்டி இருந்தீங்களோ கொண்டே கடையில திருப்பி கொடுத்து காசு வேண்டி இருந்தது.
நான் கடைக்கார அண்ணாட்டே அண்ணா திருப்பி கொண்டு வந்தா காசு தருவீங்களோன்னு எல்லாம் கேட்டேன் நான். அவர் சொன்னா நீங்க உடைச்சு போட்டீங்க இனி தர மாட்டோம். நான் உடைக்காம தான் வேண்டியற வலிக்கிட்டேன் நான்.
எத்தனை ஜிபி?
இருநூற்றி ஐம்பத்தாறு
ஆறா?
உடைக்காம வேண்ட வலிக்கிட்டேன் நான் சக்தி. பிறகு செக் பண்ணி பார்த்தல எல்லாம் வேண்ட வேணும், அதான் நான் உடைச்சேன். என்ன நினைக்கிறீங்க சர்ப்ரைஸை பற்றி?
ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் காசு இல்லையா? இந்த காசு எடுக்க நீங்க எவ்வளவு பாடுபடணும் உங்களுக்கு?
உங்களோட சார்ஜர் கட்டை எல்லாம் சேர்த்து அது ஒன்பதாயிரம், மொத்தமாக நாலு லட்சம்.
எவ்வளவு? மூன்று லட்சம் மொத்தமா எவ்வளவு? எப்படிங்க எவ்வளவு சொல்லுங்க முதல்ல, எவ்வளவு?
இப்ப ஏன் சக்தி சொல்லி போட்டனாலே
சரி, ஓகே, நல்லது, நன்றி. ஆஹ் உங்களுக்கு வேற என்ன ஏதாவது காலைல விழுந்து ஏதாவது சொல்லணுமோ செய்யணுமோ? இல்லை தானே? உங்கள் அன்பு,
நீங்க பேசுற என்ன பேசுனீங்க, அதுதானே நான் இதுல கிடைச்ச கிஃப்ட்.
உங்கள் அன்புக்கும் உங்கள் பாசத்திற்கும் உங்கள்
இனி சக்தி அல்ட்ராவை தான் தெரிய போறாரா?
சிரிப்பு காட்டாம போங்க.
சரி, இதுதான் எங்களோட சர்ப்ரைஸ் வீடியோ.
நான் சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸே ஆகலையேடா நீ, அதுதான் பிரச்சனை.
சர்ப்ரைஸ் அதை நீங்க சொல்லணும் எனக்கு முதல்ல. நான் இப்படி ஒன்று செய்ய போறேன், நீங்க ஒரு சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி நடிகண்டா, அது நான் நடிப்பேன்.
சக்தி சர்ப்ரைஸ் ஆகவே மாட்டார் என்ன செஞ்சாலும்
நன்றி. ஆனா எனக்கு யூடியூப்ல என்ன சொல்றாரு, இந்த வீடியோவிலே இந்த ஒரு வீடியோலயே இந்த போன் வேண்டித்தான்
தான் சொல்லுவீங்க மக்களே.
ஒரு வீடியோ போட்டு ஒரு போன் பண்றான் பார்.
அப்படியெல்லாம் இல்லை, யூடியூப் சம்பளத்துக்கும் இந்த வீடியோக்கும் சம்பந்தமே இல்லை.
இந்த போனுக்கும் சம்பந்தம் இல்ல. எனக்குதான் கேஜியா. சரி, ஓகே, நன்றி கேஜியா.
ஓகே okay, கவனம், பாய்.
I love you, bye.